நீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க நான் வந்து ஒரு ரெண்டு பேர் ஹெல்ப் பண்ணாலும் அது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இங்கே வந்து இத்தனை பேரை வந்து மீட் பண்ணேன் அண்ட் இது வந்து எல்லாருமே ரசிகர்களும் இருக்காங்க இல்லை நிறைய பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க ஸோ எல்லாருக்கும் வந்து என்னால் என்ன பண்ண முடிஞ்சுமோ பண்ணியிருக்கேன் ரொம்ப சொந்த கடலுக்கு வந்து பாகியம் கொடுத்துருக்காரு அது ரொம்ப நன்றி சார் வந்து தமிழ் படத்தில் உங்களுக்கு ரசிகர்களை எதிர்பார்த்துட்ருக்காங்க திரைவில் வருவாரா வருவாரா நீங்கள் எப்போ போகிறீங்க வந்துட்டுவங்க இப்போ இது முன்னாடி நிற்கலையா இல்லை சார் வரோம் வந்துடும் இப்போ நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்குற நான் அவளை எதிர்பார்த்துட்டு இருக்கேன் சரிங்களா இப்போ நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கு நடக்கும் இந்த மாதிரி எப்பயுமே பண்ணிகிட்டு இருக்காங்க நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அவ்வளோதான் நான் இப்போ நாங்கள் வந்து ஆக்சுவலாக ப்ரெஸ் மீட் நான் இருக்கணும் எதிர்பார்க்கல பட் சடனாக நீங்கள் வந்த அப்புறம் சரி ஓகே உங்களுக்கு ஒரு ஹலோ சொல்லிட்டு எல்லாருமே ஒரு புத்தாண்டு வாழ்த்து சொன்னு ஆசைப்பட்டு அவ்வளோதான் எல்லாருமே எல்லோரும் வருவாங்க எல்லோரும் வருவாங்க இல்லை பண்ணணும் அதாவது இப்போது எவ்வளோ பண்ணாலும் தகாதுங்க அது ஓப்பனாக பண்ணிகிட்டு இருக்காங்க பட் நம்ம நாடு ரொம்ப பெரிய நாடு இல்லைங்களா எவ்வளோ பண்ணாலும் தகாத பட் பண்ணுவாங்க கண்டிப்பாக ஒரு தடவை ஏதாவது நடக்கும்போது அதுலேருந்து நம்ம கற்றுப்போம் இல்லையா இப்போ எல்லாமே வந்து எல்லோரும் தெரியாது ஏதாவது நடந்தால் அதில் கற்றுப்போம் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நடக்காமல் இருக்குது என்னென்ன பண்ணுவோம் கண்டிப்பாக பண்ணுவாங்க சேர்ந்து நடிச்சுட்ருப்போம் நல்லா இருக்குதுன்னு கேள்வி பண்ணாங்க பேர் வந்து நிறைய உதவி பண்ணிட்டு இருக்காங்க அந்த சென்னையிலேருந்து நிறைய கண்ட்ரீஸ்லாம் வந்துட்டு இருக்கு இப்போ எல்லாம் யாரில் என்னெல்லாம் உதவி பண்ணப்பட பண்ணிட்டு இருக்காங்க இங்கே இருக்கிற நிர்வாகிகள் அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கள என்ன முடியுமோ யாரையால் என்ன முடியுமோ மெயினாக வந்து நான் வந்து இப்போ கேள்விப்படுறது பாத்திரத்தில் வந்து போலீஸும் இருக்கட்டும் சரி அதுக்கு மாதிரி இந்த இந்த கவர்மெண்ட் நிர்வாகிகள் எல்லாருமே வந்து மழையாக இருக்கட்டும் எதுவான இருக்கட்டும் அவங்க வந்து அவங்கள அவங்க வீட காப்பாற்றதோட மக்கள் வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கான்னு கேள்விப்பட்டேன் ரொம்ப சந்தோஷமாக